எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
யாழில் இறுதி ஊர்வலத்தில் பட்டாசு வெடிப்பதற்கு தடை. நாற்பத்தி எட்டு மணி நேர காலக்கெடுவை விதித்துள்ள அரச மருத்துவ சங்கம். சஜித்துடன் இணைவதே நாமலுக்கு ஆட்சியை கைப்பற்ற வழி. விடுதலை புலிகளை அங்கீகரிக்கிறதா கனடா? இலங்கையில் கடுமையான நிலைப்பாடு. அமெரிக்காவின் கடுமையான மிரட்டல். திடீரென ரத்து செய்யப்பட்ட பல விமானங்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
சாவகச்சேரி நகராட்சி மன்ற எல்லைக்குட்பட்ட நகர் பகுதிக்குள் மரணச் சடங்கின் இறுதி ஊர்வலத்தின் போது பட்டாசு வெடிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. சாவகச்சேரி நகராட்சி மன்றத்தின் ஆறாவது மாதாந்த சபை அமர்வு நேற்று காலை இடம்பெற்றது. இதன்போது நகர்ப்பகுதியின் பாதுகாப்பு மற்றும் சுகாதாரம் தொடர்பான கலந்துரையாடல் இடம்பெற்றது. இதன்போது இறுதி ஊர்வலத்தின் போது பட்டாசு வெடிப்பதனால் பொது போக்குவரத்து, அருகிலுள்ள வர்த்தக நிலையங்களில் தீ பரவும் அபாயம் மற்றும் நகர்ப்பகுதிகள் அசுத்தமடைவதாக உறுப்பினர்களால் சுட்டிக்காட்டப்பட்டது. இதற்கு பதில் வழங்கிய தவிசாளர் மயானத்திற்கான அனுமதி வழங்கும் போது நகர்ப்பகுதிக்குள் பட்டாசு வெடிப்பதற்கு தடை என குறிப்பிட்டு எழுத்துமூல அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது. இருப்பினும் எவரும் பின்பற்றப்படுவதில்லை. ஆனால் இந்த நடைமுறை இறுக்கமாக நடைமுறைப்படுத்தப்படுகிறது. மீறுபவர்களுக்கு எதிராக பொதுமக்கள் மற்றும் வர்த்தக நிலையங்களின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தியதாக குறிப்பிட்டு சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். மருத்துவர்களின் பிரச்சினைகளுக்கும் சுகாதார அமைப்பிற்கும் தீர்வுகளை அறிவிப்பதற்கு பொறுப்பானவர்களுக்கு நாற்பத்தி எட்டு மணி நேரம் கால அவகாசம் வழங்க அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் முடிவு செய்துள்ளது. நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் தீர்வுகளை வழங்க முடியாவிட்டால் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் மத்திய குழு கூட்டத்தில் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடுவது குறித்து முடிவு எடுக்கப்படும் என்று சங்கத்தின் செயலாளர் மருத்துவர் பிரபாத் சுகததாசத் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார். மருத்துவர்கள் மற்றும் சுகாதார அமைப்பின் பிரச்சினைகளை தீர்க்க ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவுடன் தொடர்ச்சியான தீர்வுகளை அறிவிப்பதன் மூலம் சுகாதார அமைப்பில் தற்போதைய சிக்கல் நிறைந்த சூழ்நிலையை தீர்க்க ஜனாதிபதி, சுகாதார அமைச்சர் மற்றும் பிற பொறுப்பான நபர்கள் உடனடியாக தலையிட வேண்டும் என்று சங்கம் நம்புவதாக அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஆட்சியை கைப்பற்ற வேண்டுமாயின் நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் சஜித் பிரேமதாச தலைமையிலான எமது ஐக்கிய மக்கள் சக்தியுடன் ஒன்றிணைய வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதாரண தெரிவித்துள்ளார். ஊடகங்களிடம் கருத்து வெளியிடுகையிலேயே அவர் இவ்வாறு கூறினார். அனுர அரசுக்கு எதிரான எதிர்க்கட்சிகளின் போராட்டம் வெற்றியா தோல்வியா என்பதை குறிப்பிட முடியாது. பொதுக் கொள்கையை அடிப்படையாக கொண்டு பிரதான எதிர்க்கட்சியான நாங்கள் அந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. Srilanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷவை இளவரசர் என்று நாங்கள் குறிப்பிடப் போவதும் இல்லை, அவ்வாறு ஏற்கப் போவதுமில்லை. அதற்கான அவசியமும் கிடையாது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் தலைமைத்துவத்தின் கீழ் நாங்கள் செயற்படுகிறோம். ஐக்கிய தேசிய கட்சியை சேர்ந்த ஹரின் பெர்னாண்டோ நாமல் ராஜபக்ஷவை கடுமையாக விமர்சிப்பார், பின்னர் புகழ்வார். அது அவரது பழக்கம் என்பதை மக்கள் நன்கு அறிவார்கள். Srilanka பொதுஜன பெரமுனவை அதிகாரத்திற்கு கொண்டுவரும் நோக்கம் நமக்கு கிடையாது.
ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டுமாயின் Srilanka பொதுஜன பெரமுன, ஐக்கிய தேசிய கட்சி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியோடு ஒன்றிணைய வேண்டும், இல்லையேல் அனுர அரசுதான் பலமடையும் என்று குறிப்பிட்டுள்ளார். கனடாவில் தமிழீழ விடுதலை புலிகள் தொடர்பான சின்னங்களை பொதுவழியில் பயன்படுத்துவது மற்றும் பிரிவினைவாத சித்தாந்தங்களை ஊக்குவிக்கும் நடவடிக்கைகள் குறித்து கனடிய அரசாங்கத்திடம் இலங்கை தனது கடுமையான கவலையை வெளியிட்டுள்ளது. வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் கனடிய உயர்ஸ்தானிகர் இசபெல் கேத்ரின் மார்டினுடனான சந்திப்பில் இந்த கவலையை வெளியிட்டுள்ளார். கனடாவில் உள்ள உள்ளூர் குழுக்கள் மூலம் மேற்கொள்ளப்படும் இத்தகைய நடவடிக்கைகள் இலங்கையின் தேசிய ஒருமைப்பாடு மற்றும் நல்லிணக்க முயற்சிகளை பலவீனப்படுத்துவதாகவும் கட்டுப்படுத்தப்படாவிட்டால் இருதரப்பு உறவுகளை பாதிக்கலாம் என்றும் அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். இதற்கு பதிலளித்த உயர்ஸ்தானிகர் தமிழீழ விடுதலை புலிகள் இப்போதும் கனடாவில் தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பு என்றும் அதன் சின்னங்களையோ அல்லது பிரிவினைவாத சித்தாந்தங்களையோ கனடிய மத்திய அரசு அங்கீகரிக்கவில்லை என்றும் உறுதியளித்தார். அத்துடன் கனடா எப்போதும் இலங்கையின் இறைமை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டிற்கு ஆதரவாக உள்ளது என்றும் அவர் தெளிவுபடுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உலகச் செய்திகள்.
உலகளவில் பெரும்பாலான விமான நிறுவனங்கள் வெனிசுலாவுக்கான விமானங்களை ரத்து செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அமெரிக்காவுக்கும் வெனிசுலாவுக்கும் இடையே நீண்ட காலமாக பகை இருந்து வருகிறது. இந்த நிலையில் கரிபியன் கடற்பகுதியில் போர்க்கப்பல்கள், போர் விமானங்களை அமெரிக்கா குவித்து வருகிறது. உலகின் சக்தி வாய்ந்த யுஎஸ்எஸ் ஜெரால்ட் ஆர் போர் என்ற விமானம் தாங்கி போர்க்கப்பலையும் அனுப்பி வைத்துள்ளது. இது போருக்கான அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. இதனால் வெனிசுலா பதிலடி கொடுக்க ஆயத்தமாகி வருகிறது. இதன்படி சிறப்பு அவசர நிலையை ஜனாதிபதி நிக்கோலஸ் அறிவித்துள்ளார். பிளான் இண்டிபெண்டென்சியா இருநூறு என்ற திட்டத்தின் கீழ் நிலம், கடல், வான்வெளியில் பாதுகாப்பை பலப்படுத்த நடவடிக்கை எடுத்து வருகிறது. இந்த நிலையில் ராணுவ நடவடிக்கைகள் காரணமாக வெனிசுலா வான்வெளியில் பறக்கும் போது எச்சரிக்கையாக இருக்குமாறு அமெரிக்க பெடரல் விமான நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதனால் உலகளவில் பெரும்பாலான விமான நிறுவனங்கள் வெனிசுலாவுக்கான விமானங்களை ரத்து செய்துள்ளன. Spain, Portugal, Chile, Colombia, Brazil, Trinidad, Tobago ஆகிய நாடுகளைச் சேர்ந்த சில விமானங்கள் வெனிசுலாவுக்கான விமான சேவைகளை ரத்து செய்துள்ளன. ஆறு விமான நிறுவனங்கள் கால வரையறையின்றி விமானங்களை நிறுத்தி வைத்துள்ளது. துருக்கி ஏர்லைன்ஸ் இன்று முதல் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை விமான சேவைகளை நிறுத்துவதாக அறிவித்துள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழில் இறுதி ஊர்வலத்தில் பட்டாசு வெடிப்பதற்கு தடை. நாற்பத்தி எட்டு மணி நேர காலக்கெடுவை விதித்துள்ள அரச மருத்துவ சங்கம். சஜித்துடன் இணைவதே நாமலுக்கு ஆட்சியை கைப்பற்ற வழி. விடுதலை புலிகளை அங்கீகரிக்கிறதா கனடா? இலங்கையில் கடுமையான நிலைப்பாடு. அமெரிக்காவின் கடுமையான மிரட்டல். திடீரென ரத்து செய்யப்பட்ட பல விமானங்கள்.